இறை வார்த்தை நம் பாதைகளுக்கு வெளிச்சம் என்கின்ற தலைப்பில் நாம் சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். அன்பானவர்களே, ஏசாயா இறைவாக்கினர் ஒரு அழகிய பகுதியை இந்த நேரத்தில் நாம் சிந்திப்பதற்கென்று தந்திருக்கிறார். இந்த பகுதி ஆறாம் வசனம் தொடங்கி எட்டாம் வசனம் வரை இருக்கின்ற ஒன்று, கடவுள் தம்முடைய திருவுளத்திற்கென்று நம்மை அழைக்கிறார். எதற்காக அழைக்கிறாரா? தம்முடைய சித்தத்தை நிறைவேற்றுவதற்கென்று அழைக்கிறார். அந்த சித்தம் என்ன என்பதற்கு ஆறாம் வசனம் சொல்லுகின்ற ஒரு அழகிய விளக்கம் இருக்கிறது. வாசியுங்கள்.
கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் அவரை
கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் அவரை, உண்மையில் கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் அவரை தேடுங்கள் அல்ல பொருள்.
தேடுங்கள்.
எப்படி இருக்கிறது என்றால், ஒரிஜினல் ஹீப்ருவில் இருக்கிற போது எப்படி இருக்கிறது என்றால், கர்த்தரை கண்டடையும் வரை தேடுங்கள். கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் தேடுங்கள் என்றால், அவர் எப்போது நம் அருகில் வருகிறாரோ, அல்லது எப்போது நம்முடைய கண்களுக்கு புலனாகிறாரோ, அல்லது எப்போது நம்மால் அவரை அவர் நமக்கு தரிசனமாக சித்தம் வைத்திருக்கிறாரோ அப்போது தேடுங்கள் என்கின்ற பொருளை தந்து விடுகிறது. கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் அதிகாலையில் தேடுகிறவர்கள்.
அவரை தேடுங்கள், கண்டடைவார்.
இது போல அந்த நேரத்துல தான், இப்படிப்பட்ட சமயத்தில் தான், இப்படிப்பட்ட விதங்களில் தான் கடவுளை தேட வேண்டும் என்பதை போல் அந்த பொருள் அடைந்து விடுகிறது. ஆனால் இயல்பாக அந்த வசனம் சொல்லுகின்ற அர்த்தம், கர்த்தரை கண்டடையும் வரை தேடுங்கள், தேடிக்கொண்டே இருங்கள். எந்த சமயத்தில் எப்படியா ஒரு தத்துவம் சொல்கிறது, நேத்தி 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 என்றால் என்ன பொருள்? இல்லை இல்லை என்று பொருள். இதுவல்ல கடவுள், இதுவல்ல கடவுள். அற்புதங்களை செய்கிறவர் மட்டுமல்ல கடவுள், அதிசயங்களை நடத்துகிறவர் மட்டுமல்ல கடவுள், வெறும் குணப்படுத்துகிறவர் மட்டுமல்ல கடவுள். இதுவல்ல கடவுள், இதுவல்ல கடவுள், இதல்ல இதல்ல இதல்ல, இதெல்லாவற்றையும் கடந்து ஒருவர் இருக்கிறார் அல்லவா, அவர்தான் கடவுள் என்று இந்து சமயம் கற்றுத் தருகிறது. அதான் நேத்தி என்பார். நேத்தி கோட்பாடு என்றே சொல்வார். நேத்தி நேத்தி, இதுவன்று இதுவன்று, கடவுளை தேடுகின்ற விதங்களிலே நாம் தேடுவதற்கென்று நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அன்பானவர்களே, இங்கேயும் வசனம் சொல்கிறது, கர்த்தரை கண்டடையும் வரை அவரை தேடுங்கள், அவர் அருகில் இருக்கிற போதே அவரை அவரை நோக்கி கூப்பிடுங்கள்.
நோக்கி கூப்பிடுங்கள், கூப்பிடுங்கள்.
அவர் நம் அருகில் இருக்கிறார். அதுதான் மிகப்பெரிய நம்பிக்கையின் செய்தி. கிறிஸ்துமஸ் என்று சொன்னாலே அங்கே ஒன்றாம் அதிகாரம் மத்தேயுவிலே நாம் வாசிக்கிறோம், ஒரு அழகான காட்சி வருகிறது. தேவதூதன் யோசேப்பிடம் சொல்லுகிறார், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, நீ இயேசு என்று அவருக்கு பெயரிடுவாயாக.
பேரிடுவாய்.
ஆனால் அவர் தொடர்ந்து அவர் தூதரே சொல்லுகிறார், நீ வேண்டுமானால் இயேசு என்று நானும் என்று பெயர் வைக்கலாம், ஆனால் மக்கள் அவரை வேறொன்றாக அழைப்பார்கள். அவரை எப்படி அழைப்பார்களாம்? அவரை என்னவென்று அழைப்பார்கள்?
தொடர்ந்து நாம் வாசிக்கிறோம். ஒன்றாம் அதிகாரத்தில் சொல்லப்படுகிற செய்தி இருக்கிறது, அவரை இம்மானுவேல் என்று அழைப்பார். எப்படி அழைப்பார்கள்?
இம்மானுவேல்
இம்மானுவேல் என்பதற்கு கடவுள் நம்மோடு இருக்கிறார் என்கின்ற பொருளை தருகிறது.
நம்மோடு இருக்கிறார்.
ஆகவேதான் கடவுள் இது ஒன்று இது ஒன்று சொல்லுகிறது அல்ல, அவருக்கு இயேசு என்று பெயர்த்தால் மீட்பர் என்று பொருள். இந்த மீட்கிறவர் எங்களோடு இருக்கிறார் என்கிற நம்பிக்கை தருகிற ஒன்றாக இந்த கிறிஸ்துவின் பிறப்பு இருக்க போகிறது. ஆகவேதான் மத்தேயு ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்தில் சொல்லப்பட்டதை இருபத்தி மூன்றாம் வசனத்தில் வேறொன்றாக சொல்லுகிறார். இருபத்தி ஒன்றை விரைந்து வாசிப்போம்.
அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக,
அவள் ஒரு குமாரனை பெறுவாள், இயேசு என்று பெயரிடுவாராய் பெயரிடுவாயாக.
ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி
அவர் தம் மக்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார்.
அவர்களை ரட்சிப்பார் என்றார்.
கவனிங்க, இருபத்தி மூன்றாம் வசனம் சொல்லுகிறது, ஆ
அவன், இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி
இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஆ
ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவார்கள் என்று சொன்னான்.
பெயரிடுவார்கள். நீ பெயரிடுவாயாக. என்ன பெயரிடுவாய்?
இயேசு
இயேசு என்று நீ பெயரிட வேண்டும். ஆனால் மக்கள் எல்லாம் அவருக்கு என்ன பெயரிடுவார்கள்?
இம்மானுவேல்.
இம்மானுவேல் என்று பெயரிடுவார்கள். ஏனெனில் அவர் நம்மோடு இருக்கிறவராக இருக்கிறார். ஆகவேதான் இந்த ஏசாயா இறைவாக்கினர் சொல்லுகிறார், அவரை அவர் சமீபமாக இருக்கையில் அவரை நோக்கி கூப்பிடு.
அவரை நோக்கி
அவர் நம்மோடே இருக்கின்ற கடவுளாக இருக்கிறார். என் அன்புக்குரியவர்களே, இப்படிப்பட்ட சூழ்நிலையில நாம் கடவுளை நோக்கி பார்ப்பதற்கென்று அழைக்கப்படுகிறோம். கிறிஸ்துவின் பிறப்பு நமக்கு தருகிற நம்பிக்கை செய்திகள் ஏராளம் இருக்கிறது, நிறைய காட்சிகள் இருக்கிறது. அந்த காட்சிகளின் ஊடாக நாம் பெற்றுக்கொள்கிற ஒன்று, இறை வார்த்தையாகிய கடவுள் வெளிப்படுகிறார் என்கின்றதை நாம் புரிந்து கொண்டு அவரின் வெளிச்சத்தில் நாம் பயணிக்க வேண்டும் என்பதற்கு நேராக நாம் கற்றுக் கொடுக்கப்படுகிறோம். ஆகவேதான் இப்படி அவர் அழைக்கின்றார். ஐம்பத்தி ஆறாம் வசனம் சொல்கிறது, அவர் அவன் மேல் மனம் திரும்புகிறார், மன்னிக்கிறதுக்கு அவர் தயை பொருந்தியவராக இருக்கிறார். ஆகவே நம்முடைய கடவுளுக்கு நேராக நீங்கள் திரும்ப வேண்டும். ஐம்பத்தி ஆறாம் வசனம் சொல்கிறது, நம்முடைய கடவுளுக்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? திரும்ப கடவர். ஐம்பத்தி ஆறாம் வசனம் சொல்லப்படுகிற அழுத்தமான செய்தி, அவரிடத்திலே திரும்ப வேண்டும். அன்பானவர்களே, மல்கியா இறைவாக்கினர் புத்தகத்துக்கு பிறகு, மல்கியாவுக்கு தீர்க்க தரிசனம் வெளிப்படுத்தின பிறகு கிட்டத்தட்ட நானூற்றி இருபது ஆண்டு காலம் இறை வார்த்தை இந்த சமூகத்தில் வெளிப்படவில்லை. அதன் பிறகு காபிரியேல் தூதன் வெளிப்பட்டு இறை வார்த்தையை உரைக்கிறதை மத்தேயு ஒன்றாவது அதிகாரத்தில் நாம் காணுகிறோம். ஒன்றாவது அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்திலே இப்படியாய் சொல்லப்படுகிறது, காபிரியேல் தூதன் அங்கே இருக்கின்ற சகரியாவுக்கு நற்செய்தியை வழங்குகிறார், தம்முடைய இறைவாக்கையை வழங்குகிறார். அதன் பிறகு வாசிக்கிறோம், இருபத்தி எட்டாம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம், அங்கேயும் மீண்டும் இந்த காபிரியேல் தூதன் இறைவார்த்தையை வழங்குவதை நாம் காண்கிறோம். அதன் பிறகு கடவுளுடைய வார்த்தை எங்கே வெளிப்படுகிறது? ஒன்றாவது அதிகாரம் நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி ரெண்டுல அங்கே யாருக்கு வெளிப்படுகிறார்? எலிசபெத்துக்கு வெளிப்படுகின்ற கடவுளுடைய வார்த்தை. அதன் பிறகு நாற்பத்தி ஆறு தொடங்கி ஐம்பத்தி ஐந்து வரை இருக்கக்கூடிய பகுதியில மரியாளுக்கு கடவுளுடைய வார்த்தை வெளிப்படுகிறது. நானூறு ஆண்டு காலம் தடைபட்டிருந்த இறை வார்த்தை இப்போது பல இடங்களில் தம்முடைய தூதர்களை கொண்டு கடவுள் இடைப்பட்டுக் கொண்டே இருக்கிறார். காபிரியேல் தூதருடைய சகரியாவுக்கு, அடுத்தது எலிசபெத்துக்கு, அதன் பிறகு மரியாளுக்கு. இந்த நிலையில் இப்போது கடவுளுடைய வார்த்தையை உரைக்க ஆரம்பிக்கிறார் சகரியா என்கின்ற சகரியா என்கின்ற யார்? தீர்க்கதரிசி அல்ல, சகரியா என்கின்ற ஆசாரியர் இப்போது கடவுளுடைய வார்த்தையை உரைக்க ஆரம்பிக்கிறார். வாசிப்போம். ஒன்றாவது அதிகாரம் அறுபத்தி ஏழாம் திருவாக்கியம்.
அவனுடைய தகப்பனாகிய சகரியா
அவனுடைய தகப்பனாகிய சகரியா
பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டு
பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டு தீர்க்க தரிசனத்தை உரைக்க ஆரம்பிக்கிறார்.
தீர்க்க தரிசனமாக.
பல சமயங்கள்ல நம்ம கூட இருக்கக்கூடிய ஒரு பெரிய புரிதல் என்னவென்றால், ஆசாரியர்கள் தீர்க்க தரிசனம் சொல்ல மாட்டார்கள் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம். பல சமயங்கள் நாம் போய் சொல்லுவோம், ஐயாட்ட போய் ஜெபம் பண்ணலாம், ஐயாவெல்லாம் என்ன பண்ண மாட்டாங்க, தீர்க்க தரிசனம் தீர்க்க தரிசனம் சொல்ல மாட்டாங்க இல்லையா? பல சமயங்கள் நம்முடைய உணர்வுகள் ஆசாரிய பணியாக ஆண்டவருக்கு பலி செலுத்துவதும் ஆண்டவருடைய வார்த்தை உரைப்பதுமாக இருந்து விடுவார்கள், செய்தி கொடுப்பது மாத்திரம் இருக்குமே ஒழிய தீர்க்க தரிசன வார்த்தைகள் இருப்பதற்கு வாய்ப்பில்லை என்று நாம் நம்பிவிடுகிறோம். ஆனால் அந்த காரியத்தை இங்கே சகரியா உடைத்தருகிறார். சகரியா தீர்க்கதரிசி இறைவாக்கை உரைக்கிறார். எப்படி இறைவாக்கை உரைக்கிறார்? ரொம்ப முக்கியமான ஒன்று, எந்த சூழ்நிலையில் இறைவாக்கை உரைக்கிறார், அதுதான் ரொம்ப முக்கியமான ஒன்று. ஏனெனில் சகரியாவுக்கு இறைவாக்கு வருகிறது, அந்த இறைவாக்கின் மீது நம்பிக்கை கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. நானும் வயதானவன், என் மனைவியும் வயதானவள், இனிமேல் எங்களுக்கு பிள்ளை பிறக்க கூடுமோ? இறைவார்த்தை வருகிற போது நமக்கு பல சமயங்கள்ல ஐயப்பாடுகள் எழுகிறது. இந்த வார்த்தை கடவுளுடைய வார்த்தையை நான் எப்படி ஏற்றுக்கொள்வது? ஆனால் சுற்றிலும் இருக்கின்ற சூழல்கள் எனக்கு சாதகமாக இல்லையே என்று சொல்லி நாம் முற்படுகிறோம். ஆனால் சாதகமற்ற சூழ்நிலைகளில் கடவுளுடைய வார்த்தை செயல்பட தொடங்குகிறது. கடவுளுடைய வார்த்தை செயல்பட தொடங்குகிறது. இப்போது எலிசபெத் கருவுற்றவளாக, அந்த குழந்தையை பெற்றெடுத்தவளாக, அந்த குழந்தைக்கு பெயர் வைக்க வேண்டும். அப்படி பெயர் வைக்கும் போது இவர் முழுமையாக கடவுளுடைய வார்த்தை நம்பாததால் இவர் பேச்சற்றவராக மாறி போனார். ஊமையாக மாறிப்போன சகரியா இப்போது தன்னுடைய மகனுக்கு பெயர் வைக்க வேண்டும். என்ன பெயர் வைப்பது?
எல்லாரும் கேட்கிற என்ன பெயர் வைப்பது? அவர் ஒரு எழுத்து பலகையை வாங்கி அதுல எழுதுகிறார். என்ன எழுதுகிறார்? யோவான் என்று எழுதுகிறார். யோவான் என்று பெயரிட்ட உடனேயே, கடவுளுடைய வார்த்தை செயல்பாட்டுக்கு வந்தவுடனேயே இவருடைய வாயில் இருந்த கட்டு அவிழ்க்கப்படும். அந்த கட்டு உடைக்கப்பட்டு இப்போது பேச தொடங்குகிறார். பேசின உடனேயே அது பாடலாக வெளிப்படுகிறது. ஆகவே இந்த பகுதியை பாடலாக சொல்ற, இது சகரியாவின் பாடல் என்று சொல்கிறார். மூன்று பாடல்கள் உண்டு. சகரியாவின் பாடல், மரியாளின் பாடல், சிமியோனின் பாடல். மூன்று பாடல்கள் இருக்கிறது. இந்த ரட்சணியத்தின் கண்கள் கண்டது சிமியோனின் பாடல். ஆக மூன்று பாடல்கள் அந்த பகுதியில் இருக்கக்கூடியது. அந்த லூக்கா வாசனம் நிறைய பாடல்கள் உண்டு. உன்னதத்திலே கடவுளுக்கு மகிமையும் பூமி. லூக்காவின் பாடல் என்று சொன்னாலேயே அது கிறிஸ்து பிறப்பின் பாடலே அதிகமாக மையப்படும். இதுல சகரியாவின் பாடல் அவ்வளவு அழுத்தமான பாடல். இந்த பாடலுக்கு ஒரு அழகிய தலைப்பை லத்தீன் மொழியில் வைக்கிறார்கள், பெனடிகஸ். என்ன வார்த்தை? பெனடிகஸ் என்றால் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவரை போற்றுங்கள் என்று. பெனடிகஸ் என்றால் கர்த்தரால் வருகிறவரை போற்றுங்கள் என்று சொல்லுகிற வார்த்தை சொல்லப்படுகிறது. ஆகவேதான் இங்க சொல்ற, blessed is he who comes in the name of Lord. ஆண்டவருடைய பெயரால் வருகிறவர் போற்றுவதற்குரியவர் என்பதை சொல்லுகிறதுதான் இந்த பெனடிகஸ் என்கின்ற வார்த்தை சொல்லுகிறது. ஆகவே இந்த லூக்கா ஒன்றாம் அதிகாரம் அறுபத்தி ஏழுல இருந்து எண்பது வரை இருக்கக்கூடிய அந்த வசனங்கள் நிறைய இடங்களிலே இறைவார்த்தை, இறைவார்த்தை, இறைவார்த்தை என்பதையே சொல்லிக் கொண்டிருக்கிறது. அறுபத்தி ஒன்பதாம் வசனம் வாசிப்போம்.
அவர் நம்முடைய பிதாக்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின
அவர் நம்முடைய பிதாக்களுக்கு வாக்குத்தத்தம் என்னது?
வாக்குத்தத்தம் பண்ணின
எப்படி வாக்குத்தத்தம் எப்படி வெளிப்படும்? வார்த்தைகளால் வெளிப்படும். நான் இதை செய்ய போகிறேன் என்ற வாக்குத்தத்தம் வார்த்தையாக வெளிப்படுகிறது. ஆகவே முதலிலேயே சொல்லுகிறார், இந்த வார்த்தையாக வெளிப்படுகின்ற கடவுள் வாக்குத்தத்தத்தை, இரக்கத்தை அவர் வாக்குத்தத்தம் பண்ணின இரக்கத்தை செய்வார். என்ன இரக்கம்? எழுபத்தி ஆஹ் இரண்டாம் வசனம் சொல்கிறது. அறுபத்தி ஒன்பதுடைய பதில் எழுபத்தி இரண்டில் இருக்கிறது. எழுபத்தி இரண்டை வாசிப்போம்.
அவர் நம்முடைய பிதாவாகிய ஆபிரகாமுக்கு இட்ட ஆணையை நிறைவேற்றுவதற்கும்
அங்க முதல்ல சொல்லுகிற போது வெறும் நம்முடைய பிதாக்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின, ஆனால் அதை விரிவாக எழுபத்தி இரண்டாம் வசனத்தில் சொல்லுகிறார், நம்முடைய பிதாவாகிய ஆபிரகாமுக்கு இட்ட ஆணையை.
ஆணையை நிறைவேற்றுவதற்கும்
அந்த வாக்குத்தத்தம் என்பது இங்கே என்னவாக வருகிறது? கட்டளையாக வெளிப்படுகிறது. டிக்டேட் பண்ணுகின்ற ஆண்டவர். God is the whole அல்லது sole response for the dictation. Order அல்லது கமாண்ட் என்று சொல்லுகிற அந்த வார்த்தைக்கு நேராக இங்கே வருகிறது. முன்பே அவர் ஆணையிட்டிருக்கிறார். அந்த ஆணையை என்பது வார்த்தையாக வெளிப்படுகிறது இல்லையா? வாக்குத்தத்தம் வார்த்தை, அடுத்தது அவர் இட்ட ஆணையும் வார்த்தையாக வெளிவருகிறது. அடுத்த வசனம் சொல்லுகிறது மிக முக்கியமான ஒன்று.
உம் எழுபத்தி ஓராம் வசனம்.
உங்கள் சத்துருக்களின் கையினின்று நீங்கள் விடுதலையாக்கப்பட்டு உயிரோடு இருக்கும் நாளெல்லாம்
உம் ரைட், இந்த வார்த்தையை மட்டும் முதல்ல சிந்திப்போம், அதன் பிறகு மற்ற காரியங்களை பார்ப்போம். எழுபத்தி மூன்றாம் வசனம்.
ஆதி முதற் கொண்டிருந்த தம்முடைய பரிசுத்த தீர்க்கதரிசிகளின் வாக்கினால் தாம் சொன்னபடியே.
மறுபடியும் வருகின்ற வார்த்தை வருகிறது, வாக்கினால், இல்லையா? முதல்ல வாக்குத்தத்தம், அடுத்தது ஆணை, மூன்றாவதாக வருவது வாக்கினால்.
ஆணை. வாக்கினால்.
வாக்கு வேற, வாக்குத்தத்தம் வேற. வாக்கு என்பது அதான் யோவான் ஒன்றாம் அதிகாரத்துல வாசிக்கிறோம். புதிய மொழிபெயர்ப்பில் சொல்லப்படுகிறது, ஆதியிலே ஒரு வாக்கு இருந்தது, ஒரு வார்த்தை இருந்தது. வார்த்தையை மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்துகிற ஒன்றை நாம் இங்கே காண்கிறோம். அடுத்ததாக தொடர்ந்து வாசிப்போம். எழுபத்தி ஏழாவது வசனம்.
நமது தேவனுடைய உருக்கமான இரக்கத்தினாலே
தம்முடைய நம்முடைய கடவுளுடைய உருக்கமான இரக்கத்தினாலே
அவருடைய ஜனத்துக்கு பாவ மன்னிப்பாகிய ரட்சிப்பை தெரியப்படுத்தவும்.
ஆ தெரியப்படுத்துவது எதன் வழியாய்? எதன் வழியாய்? வார்த்தையின் வழியாய் தெரியப்படுத்துவது. இந்த பகுதி முழுவதுமே இறை வார்த்தையை மையமாக கொண்ட பாடலை பாடுகின்ற சகரியா இறை வார்த்தை முழுவதும் கடவுளுடைய வார்த்தை, கடவுளுடைய வழிநடத்தல், கடவுளுடைய வாக்கு, கடவுளுடைய கட்டளை என்று சொல்லி மீண்டும் மீண்டும் கடவுளுடைய வாக்கை கொண்டாடுகின்ற சகரியா. ஏன் இந்த வார்த்தை தான் நம் பாதைகளுக்கு வெளிச்சமாக இருக்க போகிறது. இந்த இந்த வார்த்தைகள் தான் நம்மை கடவுளின் பாதைக்கு நேராக கொண்டு வந்து சேர்க்க போகிறது. எப்படியெல்லாம் கொண்டு வந்து சேர்க்க போகிறதா வாசிப்போம். எழுபத்தி நான்காம் வசனம்.
தமது ஜனத்தை சந்தித்து மீட்டுக் கொண்டு நம்முடைய சத்துருக்களை நின்றும்
ஆம், நம்முடைய மக்களை இந்த வார்த்தை சந்திக்க வருகிறது. நம்முடைய மக்களை இந்த வார்த்தை சந்திக்க வருகிறது. இவர் உறுதியோடு நிற்கிறார். கிட்டத்தட்ட ஆறுநூறாம் ஆறாம் நூற்றாண்டிலிருந்து இயேசு கிறிஸ்து பிறக்கிற வரை கிட்டத்தட்ட அறுநூறு ஆண்டுகள் அடிமைத்தனத்தில் இருக்கின்ற மக்கள். இந்த அடிமைத்தனத்தில் இருக்கின்ற பொழுதுதான் முதல்ல பாபிலோன்கள் அசீரியர்கள் தொடங்கி இப்போது ரோமர்கள் வரை பல நாடுகளுக்கு கீழாக அடிமைத்தனத்தில் இருந்து கொண்டிருக்கிற போது இந்த அடிமைத்தனத்தில் இருக்கிறவர்களுக்கு நம்பிக்கையின் செய்தியை சகரியா விதைக்கிறார். அப்படி விதைக்கிற போதுதான் சொல்கிறார், அவர் தமது ஜனத்தை சந்தித்து மீட்டுக் கொண்டு நம்முடைய சத்துருக்கள் என்றும் நம்முடைய பகைவர் என்றும் யாவரையும் மீட்டெடுக்கும்படி நம்மை ரட்சிக்கும்படிக்கு நமக்கு ரட்சிப்பின் கொம்பை அவர் ஏற்படுத்துகிறார். ரட்சிப்பின் கொம்பு எங்கிருந்து ஏற்படுத்தப்படுகிறது? எழுபத்தி ஐந்தாம் வசனம் சொல்கிறது, தாவீதின் வம்சத்திலே இருந்து. யார் யார் இந்த தாவீது? யார் இந்த தாவீது? தாவீதின் வம்சத்திலிருந்து நமக்கு ரட்சிப்பின் கொம்பை ஏற்படுத்துகிறார். யார் இந்த தாவீது? முதல் வசனம், இந்த பகுதி முதல் வார்த்தைகள் சொல்கிறது. எழுபத்தி ஐந்தாம் வசனம் வாசிங்க.
தம்முடைய தாசனாகிய தாவீது
தன்னுடைய தாசனாகிய, தாசன்னா யாரு?
அடியவர், தாசன் என்றால் அதற்கு சரியான பொருள் வேலைக்காரன் என்று. நம்முடைய வேலைக்காரனாகிய தாவீதின் வம்சத்திலே ஒரு கொம்பை அவர் என்ன செய்ய போகிறாரா?
ஏற்படுத்தி
ஏற்படுத்த போகிறார். எதற்காக இந்த கொம்பை ஏற்படுத்துகிறார்? வசனங்கள் சொல்லுகிறது, தம்முடைய மக்களை மீட்டெடுக்க. இரண்டாவது செய்தி வருகிறது, தம்முடைய சத்துருக்கள் என்றும் பகைவர் என்றும் யாருடைய கைகளிலிருந்தும் மீட்டெடுக்கும்படிக்கு. மூன்று, சத்துரு, பகைவர், இது போல இருக்கின்ற யாவர், இந்த மூன்று பேர் இப்படிப்பட்டவர் யாராக இருந்தாலும் அவர்களிடமிருந்து மீட்டெடுக்கின்ற ஒரு கொம்பை இயேசு கிறிஸ்து ஏற்படுத்த போகிறார். இயேசு கிறிஸ்துவிலிருந்து கடவுள் ஏற்படுத்த போகிறார். என் அன்புக்குரியவர்களே, கடவுளுடைய வார்த்தைக்கு நாம் ஆயத்தப்பட அழைக்கப்படுகிறோம். கடவுளுடைய வார்த்தையை குறித்து இங்கே பாடிக்கொண்டே வருகிறார். இந்த வார்த்தை எப்படியாக இருக்கிறது? வாக்குத்தத்தமாக இருக்கிறது, கடவுளின் ஆணையாக இருக்கிறது, கடவுளுடைய வாக்காக இருக்கிறது. இந்த வாக்கு தாவீதின் வம்சத்தில் வருகின்ற கொம்பாக அது இருக்கின்றது. இந்த வார்த்தைக்கு நேராக நீங்களும் நானும் ஆயத்தப்பட வேண்டும் என்று சொல்லி அவர் அழைக்கிறார். ஆகவே இந்த ஆயத்தத்திற்கு தான் இன்னும் ஒருவர் இருந்தார், அவர் பிறந்திருக்கிறார். இப்போது பிறக்க போகிற அல்லது பிறக்காத இயேசு கிறிஸ்துவை பற்றி தான் இந்த தீர்க்க தரிசன வார்த்தைகள் உரைத்துக் கொண்டிருக்கிறது. பிறக்க போகிற இயேசு கிறிஸ்து என்று சொன்னால் கூட நம்பிக்கை செய்தி. ஆனால் இன்னமும் பிறக்காத இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்லுகிற போது அது இறைவாக்காக அங்கே உணர்த்தப்படுகிறது, இறைவார்த்தையாக அங்கே கொடுக்கப்படுகிறது. இந்த இறைவார்த்தைக்கு ஆயத்தப்படும்படி யோவானை பற்றி அடுத்த செய்திகள் வருகிறது. நீயோ பாலகனே உன்னதமானவருடைய தீர்க்கதரிசி எனப்படுவாய்.
தீர்க்கதரிசி
அன்பானவர்களே, இறை வார்த்தை இந்த உலகத்தில் வந்து தம் பிள்ளைகளை மீட்டெடுப்பதற்கு செயலாற்ற வேண்டும் என்று சொன்னால் அதற்கென்று பாதைகளை உருவாக்குவதாக இருப்பதற்கு கடவுள் உங்களையும் என்னையும் அழைத்திருக்கிறார். ஆகவேதான் இப்படி சொல்லுகிறார். ஆகவே நீயோ பாலகனே உன்னதமானவருடைய தீர்க்கதரிசி எனப்படுவாய், நீ கர்த்தருக்கு வழிகளை ஆயத்தம் பண்ண வேண்டும்.
தீர்க்கதரிசி ஆயத்தம் பண்ண
ஆயத்தம் பண்ணுவதற்கென்று ஆண்டவர் அழைக்கிறார். அப்படிப்பட்ட நிலைகளிலே எதற்காக ஆயத்தமா? எழுபத்தி ஏழாம் வசனம் சொல்லுகிறது, கடவுளுடைய உருக்கமான இரக்கத்தினாலே அவருடைய மக்களுக்கு பாவ மன்னிப்பாகிய மீட்பை தெரியப்படுத்துவதற்கென்று நீங்கள் முன்னே கடந்து போக வேண்டும்.
தெரியப்படும் நடந்து
ஆகவேதான் இப்படியா இந்த நற்செய்தி நமக்கு கொடுக்கப்படுகிறது. இந்த நற்செய்தியினுடைய நோக்கம் நமக்கு மிக தெளிவாக வருகிறது. மூதாதையருக்கு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தம், மூதாதையர் ஆபிரகாமின் வழியாக செய்யப்பட்ட ஆணை, மூதாதையர் வழியாக நினைவு கூறப்பட வேண்டிய உடன்படிக்கை, அந்த உடன்படிக்கையின் வழியாக ரட்சிப்பின் கொம்பை கடவுள் நமக்கு தந்திருக்கிறார் என்பதை உணர்ந்து கொள்ள அழைக்கப்படுகிறோம். அன்பானவர்களே, இந்த இறைவார்த்தை, இந்த இறைவார்த்தையை இயேசு கிறிஸ்து மாத்திரம் இறைவார்த்தை என்று எண்ணாமல் நாம் பல விதங்களிலே கடவுள் வார்த்தை நாம் புரிந்து கொள்கிறோம். கடவுளுடைய வார்த்தை என்பது எது?
எது? கடவுளுடைய வார்த்தை என்பது ஆமா, திருமறையை கடவுளுடைய வார்த்தை என்று நாம் உணர்ந்து கொள்கிறோம். இந்த கடவுளுடைய வார்த்தையை மூன்று விதங்களில் வெளிப்படுத்தப்படுகிறதை நாம் அறிந்திருக்கிறோம். ஒன்று, பரிசுத்த ஆவியாரால் தூண்டப்பட்டு கொடுக்கப்பட்டவைகள். இரண்டாவது, கடவுளால் வெளிப்படுத்தப்பட்டவைகள். மூன்றாவது, முன்னோருடைய பதிவு செய்யப்பட்ட வழிநடத்தல்கள் கடவுளுடைய வார்த்தைகளாக இருக்கின்றன. மூன்று விதங்களிலே கடவுளுடைய வார்த்தையை நாம் புரிந்து கொள்கிறோம். இன்னும் திருச்சபை இன்னொரு விதங்களில் புரிந்து கொள்கிறது. நம்முடைய பாரம்பரியங்களும் கடவுளை வெளிப்படுத்துகின்றவைகள் என்று சொல்கிறார். ரெவலேஷன் என்பதில் நம்முடைய ட்ரெடிஷனை குறித்தும் அவர் சொல்கிறார். வெளிப்படுத்தப்பட்டவைகள் நம்முடைய பாரம்பரியங்களும் கூட இப்படிப்பட்ட வகையை சார்ந்தது என்று சொல்கிறார். ஆனால் இறை வார்த்தை மூன்று விதங்களில் வெளிப்படுகிறது. ஒன்று, தூயாவியாருடைய தூண்டுதல். இரண்டாவதாக கடவுளால் வெளிப்படுத்தப்படுதல். மூன்றாவது, முன்னோர்களின் வழிநடத்தலில் கடவுளுடைய இருப்பை உணர்வுகளின் வழியாக இறைவார்த்தை வந்து கொள்ளப்பட்டது. என் அன்புக்குரியவர்களே, இந்த வார்த்தை தான் இந்த வார்த்தை தான் அது மாம்சமாகி இங்கே இந்த உலகத்திலே அவர் வெளிப்பட்டார். வார்த்தை வடிவம் எடுத்து மாம்சமாகி இந்த உலகத்திலே வெளிப்பட்டார். ஆகவே இந்த வார்த்தை என்பதை கூட ஆழமாக புரிந்து கொள்ள அழைக்கப்படுகிறோம். வார்த்தை என்பது நாம் சொல்லுகிற உச்சரிக்கிற வார்த்தை அல்ல. வார்த்தை என்றால் என்ன பொருள்? வார்த்தை என்பது சொல் என்றால் என்னது? சொல்லுவது என்று பொருள். அது நிறைய சொல்லுவாங்க. கூறுவது என்கின்ற ஒரு சொல், ஒரு வார்த்தை இருக்கிறது. கூறுவது என்றால் கூறு கூறாக பிரித்து சொல்வது. பேசுவது என்பதும் சொல்வது என்பதும் சொல்லுவதாக வருவது. இங்கே வார்த்தை என்பது பல சத்தங்கள் ஒன்றிணைந்து உருவாகும். வா, இர், இத், தை என்கின்ற சத்தங்கள் இருக்கிறது. இந்த சத்தங்கள் தனித்தனியாக அதுக்கு பொருள் ஒன்றும் அதிகமாக இருக்காது. இரு என்பதற்கு பொருள் இருக்கிறதா? வா என்பதற்கு கூட தனி எழுத்துக்கு ஒரு பொருள் இருக்கிறது. வா, இர், இத், தை, தை என்பதை கூட மாதமாக நாம் புரிந்து கொள்கிறோம். ஆனால் ஒவ்வொரு ஒவ்வொரு வார்த்தைக்குள்ளும் பல சத்தங்கள் ஒன்றிணைந்து இருக்கும். அந்த சத்தங்கள் ஒன்றிணைகின்ற போது ஒரு புதிய பொருளை தருகிறது. அது வார்த்தை இல்லையா? பல சத்தங்கள் ஒன்றிணைகிற போது எப்படிப்பட்ட சத்தங்களை ஒன்றிணைத்து நாம் அதில் கொடுக்கிறோமோ அதிலிருந்து மேன்மையான காரியங்கள் கிடைக்கின்றது. ஒருவேளை அச்சு என்று ஒன்று இருக்கும். அந்த அச்சுக்குள் என்ன உலோகத்தை ஊற்றுகிறோமோ அது என்னாகும்? அது ஒரு வடிவத்தை தரும். அச்சு, ஒரு குதிரை வடிவ அச்சு இருக்கிறது என்றால் அந்த குதிரை வடிவ அச்சுக்குள் எதையாவது ஒரு உலோகத்தை ஊற்றினோம், அந்த அச்சை பிரித்து விட்டால் அங்கே குதிரை நமக்கு தெரியும். மெழுகு மெழுகை உருக்கி அந்த அச்சுக்கு ஊற்றினால் என்ன குதிரை தெரியும்? மெழுகு குதிரை தெரியும். இரும்பை உருக்கி அந்த அச்சுக்குள் ஊற்றினால், தங்கத்தை ஊற்றி அந்த அச்சுக்குள் தங்கத்தை உருக்கி அந்த அச்சுக்குள் ஊற்றி வெளியே எடுத்தால் எப்படிப்பட்ட உணர்வுகளை ஊற்றுகிறோமோ அப்படிப்பட்ட உயர்வான வடிவங்கள் வெளியே கிடைக்கும். ஆனால் அந்த வார்த்தையல்ல நாம் சிந்திக்கிற வார்த்தை. இங்கே நாம் சிந்திப்பது லொகஸ் என்று சொல்லுகிற வார்த்தை. லொகஸ், லொகஸ் கம்யூனிட்டி. லொகஸ் என்பது கிரேக்கர்களை பொறுத்தவரையில் ஒரு அழகிய எதிர்பார்ப்போடு சொல்கிறார்கள். எல்லா உணர்வுகளையும் வரிசைப்படுத்தி தூண்டுவதுதான் லொகஸ் என்று சொல்லுகிற வார்த்தை. இந்த லொகஸ் என்பதற்கு அவர் கொடுக்கின்ற விளக்கம் அல்டிமேட் ரீசன், எல்லாவற்றுக்குமான மூல காரணமாக, மூலோபாய காரணமாக விளங்குகிறவர் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். உலகின் உணர்வுகளை தூண்டுகிற சக்தி என்று கிரேக்கர்கள் சொல்லுவது மாத்திரமல்ல, இன்னும் ஒரு அழகிய பொருளை தருகிறது இந்த லோகஸ் என்பதற்கு. குழப்பங்களுக்கு மாற்றாக ஒழுங்கை காணுகின்ற சரியான பாதையில் நடத்துவதுதான் லொகஸின் நோக்கமாக இருக்கிறது. இந்த லொகஸ் என்பது குழப்பங்களுக்கு இடையில் சரியான பாதைகளில் வழிநடத்துவது. என் அன்புக்குரியவர்களே, இறைவார்த்தையும் கூட நம் கால்களுக்கு அது தீபமாக இருக்கிறது. குழப்பமான சூழ்நிலைகளில், நம்முடைய நம்பிக்கையற்ற நிலைகளிலே, இனி என்ன செய்வோம் என்று கலங்கி போயிருக்கிற நிலைகளில், அல்லது இனி அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று எதிர்நோக்கி காத்திருக்கின்ற போது சரியான பாதையில் நடத்துவதாக இந்த லொகஸ் என்கின்ற வார்த்தை நம்மோடு இடைபடுகிறது. இந்த லொகஸ் தான் வார்த்தை என்பதாக வருகிறது. ஆதியிலே ஒரு வார்த்தை இருந்தது. ஆதியில் என்றால் என்ன பொருள்? ஆதியில் என்றால் என்ன பொருள்? ஆரம்பத்தின் ஆரம்பத்தில் என்று பொருள். எப்போது ஆரம்பித்ததே என்று சொல்ல முடியாத ஆரம்பங்கள், ஆரம்பம் என்று சொல்லுகிறடைய நித்தியத்தில் சொல்லப்படுகிறது. முடிவு இல்லை என்று சொல்லுகிற அந்த நித்தியம் இருக்கிறது அல்லவா? அப்படிப்பட்ட ஆரம்பம் எப்போது என்று சொல்ல முடியாத ஒரு ஆரம்பத்தில் கடவுளுடைய வார்த்தை இருந்தது. படைப்புகளுக்கெல்லாம் முன்பே இருந்த கடவுள். இதை படைக்கும் முன்பு அப்ப அங்க வேற என்ன இருந்துச்சு இதை படைத்தார் என்று சொல்லுவதற்கு, இல்லையா? ஆக எல்லா படைப்புகளுக்கும் முந்தி, எல்லா ஆரம்பங்களின் ஆரம்பங்களில் என்று சொல்வதுதான் ஆதி என்று சொல்லுகிற அந்த வார்த்தை. யோவான் ஒன்று ஒன்றை விரைந்து நாம் வாசிப்போம்.
ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது.
ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை கடவுளோடு இருந்தது, அந்த வார்த்தையே கடவுளாக இருந்தது. ஆகவே சொல்லிக்கொண்டு அவர் தம்முடைய பிறப்பை பற்றி சொல்லி வருகிற போதுதான் சொல்லப்படுகிறது. ஒன்பதாம் வசனம் சொல்லுகிறது, உலகத்திலே எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளி அந்த மெய்யான ஒளி.
அந்த மெய்யான ஒளி.
இந்த வார்த்தை தான் ஒளியாக மாறுகிறது. இந்த வார்த்தை தான் குழப்பமான சூழ்நிலைகளிலே வரிசைப்படுத்தி ஒழுங்குக்கு நேராய் செல்கிற இந்த வார்த்தை இருளில், நம்பிக்கையற்ற சூழ்நிலையில், எல்லாம் இருண்டு போயிருக்கின்ற சூழ்நிலைகளில் ஒளிமயமான வாழ்வுக்கு நேராக நடத்தி வருகிறவர்களாக இந்த வார்த்தை இருக்கிறார். ஆகவேதான் இவருடைய வார்த்தை எப்படியாய் சொல்லுகிறது. இந்த வார்த்தை என்ன ஆயிற்று? ஒன்று பதினான்கு சொல்லுகிறது,
அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார்.
இந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் அவர் நமக்குள்ளே வாசம் பண்ணினார்.
அவர் நமக்குள்ளே வாசம் பண்ணினார். மிக முக்கியமான ஒன்று, அவர் நம்மோடு இருக்கிறவராக இருப்பதால் தான் அவருக்கு இம்மானுவேல் என்ற பெயர். எப்படி சுற்றி சுற்றி வந்தாலும் கூட, எங்களுக்கு நாம் போய் பார்க்கின்ற போதிலும் அவர் நம்மோடு இருப்பதற்கென்று வருவதில் ஆவலோடு இருக்கின்ற கடவுளாக இருக்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு நமக்கு தருகின்ற செய்தி, இந்த வார்த்தை இந்த வேத வாக்கியங்களின் நிறைவேறுதலாக இருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு என்பது திருமறை வாக்கியங்களின் நிறைவேறுதல். நம்முடைய வாழ்வில் கூட கடவுளுடைய வார்த்தை நிறைவேறுவதற்கு ஆண்டவர் தருகின்ற பெரிய மையத்தின் செய்தி இருக்கிறது. அவர் வருவதற்கு நீயோ பாலகனே, நீயும் நானும் என்ன செய்ய வேண்டுமா? அவருக்கு வழிகளை ஆயத்தம் செய்ய வேண்டும். ஏனெனில் அவர் நம்மோடு இருக்கின்ற ஆண்டவர், அவர் நம்மோடு இருக்கின்றவராக இருக்கிறார். நம்மோடு இருந்து நம்முடைய வாழ்வின் எல்லா பக்கங்களிலும் நம்முடைய எதிரிகளை சிதறடிக்க பண்ணி நம்மை அவர் மீட்டெடுக்கிறவராக இருக்கிறார். நமக்கான மீட்பின் கொம்பாக அவர் இருக்கிறார். என்ன பெரிய கொம்பா? ஆம், கிறிஸ்தவனா ஏன் நாங்கள் தாவீதின் கொம்பை உடையவர்களாக இருக்கிறோம். ஆகவே கொம்பை உடையவர்களாக இருக்கின்ற அந்த மீட்பின் வார்த்தைக்கு நேராக கடவுள் நம்மை நடத்தி செல்கிறார். கிறிஸ்துவின் பிறப்பு நமக்கு தருகின்ற பெரிய செய்தி, அந்த வார்த்தையை வடிவமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே அவர் வாசம் பண்ணுகிறார். அவரே மெய்யான ஒளியாக இருந்து எல்லா இருளிலிருந்தும் நம்மை விடுவித்து மீட்பின் பாதைக்கு நேராக நடத்துகிறார். அந்த ஆண்டவரை கொண்டாடுவதற்கு இந்த உலகம் ஆயத்தப்பட வேண்டும் என்றால் நீங்களும் நானும் அவருக்கு பாதையை அவருக்கு பாதையை செவ்வை பண்ண அழைக்கப்படுகிறோம். நீயோ பாலகனே, உன்னதமான கடவுளுடைய குமாரர்களாக குமாரத்திகளாக நீங்கள் இருக்கிறீர்கள். நீங்களும் நானும் ஆண்டவருக்கென்று பாதையை செவ்வை பண்ணுவதாக இருப்பதற்கென்று ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். ஆண்டவர் சமூகத்தில் ஒப்புக் கொடுப்போமா? ஆண்டவரே, உம்முடைய பாதையை அமைப்பதற்கு, உமக்கென்று பாதைகளை ஏற்படுத்துவதற்கு எங்களை ஆற்றல்படுத்தும் என்று கேட்போம். தலைகளை தாழ்த்தி மன்றாடுவோம். ஆண்டவர் சமூகத்தில் கேட்போம். ஆண்டவரே, நானூறு ஆண்டுகள் இறைவார்த்தை இல்லாமல் போனது சுவாமி. ஆனால் வெளிப்பட்ட போது அது மீட்பின் கொம்பை எங்களுக்கு தந்தது என்று நாங்கள் வாசிக்கிறோமே. சகரியாவின் பாடல் முழுக்க முழுக்க இறைவார்த்தையை மையமாக வைத்திருந்தது. எங்கள் வாழ்விலும் கூட எங்கள் உயர்வுகள், எங்கள் முன்னோர்களுக்கு இட்ட ஆணைகள், எங்கள் முன்னோர் வழியாக நீர் கொடுத்த வாக்குத்தத்தங்கள், இவை எல்லாவற்றையும் நாங்கள் கொண்டாடுவதற்கு கடவுளுடைய வார்த்தை எங்களுக்கு துணை இருக்க பார்த்து நாங்கள் மன்றாடுகிறோம். கடவுளே, உம்முடைய வார்த்தைகளுக்கு உண்மையுள்ளவர்களாக நாங்கள் வாழ்ந்திருக்க பாதைகளை செவ்வை பண்ண நீங்கள் ஒவ்வொருவரையும் ஆற்றல்படுத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் திருவழியே வேண்டிக் கொள்கிறோம் தந்தையே, ஆமென். நாம் அனைவரும் எழுந்து நின்று நம்முடைய விசுவாசத்தை அப்போஸ்தல விசுவாசத்தின் வழியாக நாம் அறிக்கை செய்வோம்.